குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கங்க. மிளகாய் இறைச்சா இதெல்லாம் பண்ணக்கூடாது, சாவு வீட்டுக்கு போகக்கூடாது, தீட்டு வீட்டுக்கு போகக்கூடாது, கல்யாண காட்சிக்கு போகக்கூடாது, கோயிலுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் மூட நம்பிக்கையோட உச்சம். முதல்ல நம்மளோட பதிவுகளில் இந்த மூட நம்பிக்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் போய் விழுகாதீங்கன்னு தான் நம்ம நிறைய பேருக்கு அறிவுறுத்திகிட்டே இருக்கோம். பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தீய சக்திகளோட சக்திகள் இருக்கக்கூடிய இடங்களில் போய் இதெல்லாம் சரி பண்ணலான்னு நம்புகிறாங்க. ஆனால் வந்து இந்த பில்லி சூனியம் ஏவல் மாயம் மருந்து மந்திரம் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்வினைகள் இதெல்லாமே வந்து நிகழக்கூடிய இடமே வந்து தீய சக்திகள் இருக்கக்கூடிய இடத்துல தான் இதை பண்ணுறாங்க. தெய்வத்துடைய அணுகிரகத்தில் தாந்திரீகத்தின் அடிப்படையில் பண்ணக்கூடிய எந்த விஷயத்துலையுமே இது வந்து நல்லது தான் பண்ணக்கூடியது தெய்வ சக்திகள் மட்டும்தான். அப்போ அதனால் பாதிக்கப்பட்டவர்களை மீட்டெடுக்கக்கூடிய விஷயங்களை தான் தாந்திரிக முறையில் தாயுடைய மாசாணியோட அருளில் அந்த சக்தியில் நம்ம வந்து அதனுடைய தன்மையில் வந்து எல்லாம் செஞ்சு பல பேருக்கு பல விதமான நற்பயணங்களை தாய் மாசாணியுடைய அருளால் பண்ணிகிட்டு இருக்கோம். இது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் மீண்டும் மீண்டும் போய் அவங்க நல்லா இருக்கக்கூடாது, இவங்க நல்லா இருக்கக்கூடாது, அதாயிருக்கணும் இதாயிரணும், அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்கன்னு பகையை வளர்த்தி பழி வாங்கக்கூடிய தன்மையில் அந்த புத்தி கிட்டு போகக்கூடிய நிலைமையில் அவங்க போகிறது எல்லாமே இந்த சாத்தானை நோக்கி தான் போகிறாங்க, குட்டிச்சாத்தானை நோக்கி போகிறாங்க. கேரளாவில் கோயில்களே இருக்குது. இதெல்லாம் வந்து மனசில் என்ன நிலைமையில் நினச்சி இந்த உலகத்தில் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. குட்டிச்சாத்தானு கோயில் கட்டி வந்து அங்கே வழிபடுறாங்க. குட்டிச்சாத்தான் மார் அப்படின்னு போட்டு போர்டே வச்சுருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா கேரளாவில் முழுக்க முழுக்க இந்த தீய சக்திகளின் வழிபாடு தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா பாருங்கள். இயற்கை அழிவும் பேரழிவும் அதே மாதிரி வந்து நோய் தொற்றுகளும் இந்தியாவில் ஒரு நோய் உடனே வருது அப்படின்னா அந்த கேரளா வழியாக தான் வரும். அங்கே தான் அந்த அழிவுகளுக்கான பெரும் விஷயங்கள் அங்கே தான் நடக்கும். இயற்கை சீற்றங்கள் அங்கே தான் நடக்கும். வாழ்க்கையில் விரக்தி அடைஞ்சு வாழவே வேண்டாம், நீ வாழவே கூடாது அப்படின்னு விட்டு தன்மாய்ப்புன்ற அந்த ஒரு முடிவு எடுப்பவர்கள் அங்கே கேரளாவில் தான் அதிகம். படித்தவங்கள் அதிகம். ஆனால் சுய புத்தி, சுய அறிவு, சுய சிந்தனை கிடையாது. தகாத விஷயங்கள், தகாத ஒரு தன்மையில் அங்கே கூடிய ஒரு சமூக சீர்கேடு எல்லாமே அங்கே தான் அதிகமாக இருக்குது. ஏனென்றால் அவர்களுடைய வழிபாடு முறைகளில் இதுதான் அங்கே அதிகமாக இருக்குது. தீய சக்திகளுடைய வழிபாடை தான் அவர்கள் முன்வைத்து எல்லா விஷயத்தையும் நடத்துகிறார்கள். அப்போ தெய்வங்கிறது அங்கே வந்து நினைக்கிறதே கிடையாது. தெய்வத்துக்கான இடங்கள், கோயில், குளங்கள் எல்லாமே இருக்குது. சாஸ்திர சம்பிரதாயம் அங்கே வழிபட்டாலும் மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதுவுமே தெய்வத்து மேலே நம்பிக்கை இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்க? குட்டிச்சாத்தான் மாறு, குட்டிச்சாத்தான் வேலை செய்கிறாங்க, குட்டிச்சாத்தான் ஏவி விட்டு ஏதோ பண்ணுறாங்களாமா, நல்லது நடக்குமான்னு. ஆனால் ஒன்றும் நடக்கிறதா அப்படின்னா நடக்காது. நடந்த மாதிரி தெரியும். ஆனால் இவங்க நடக்கிறது, இவங்க நினைக்கிறது, இது எல்லாமே வந்து இவங்களுக்கு எதிர்முறையாக தான் இருக்குங்கிறத இவங்க புரிஞ்சுக்கிறதே இல்லை. அங்கே வேலை முடிஞ்சதுன்னா ஏவி விட்டவர்கள் மேலேயே திரும்பி வந்து இங்கே தாக்குதலை நடத்தி இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறது அந்த குட்டிச்சாத்தானுடைய தன்மை.
தெய்வம் அது கிடையாது. தெய்வம் என்றைக்கும் நன்மை தான் தரும். அப்போ தெய்வத்தின் வழியில் தான் நீங்கள் செல்லணும். அப்போ வந்து எல்லாத்துக்குமே வந்து மிளகாய் அரைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயமே என்ன அப்படின்னா, அந்த பழி வாங்கக்கூடிய குணங்களும் இந்த மாதிரியான ஒரு தீய செயலை செய்யக்கூடியது தான். அதனால் வந்து எந்த யாரையும் தெய்வம் பார்த்துக்கும், செஞ்ச விஷயத்துக்கு அவர்களுக்கு கர்மான்னு ஒன்று இருக்குது அப்படின்னு நம்பக்கூடியது தான் நம்மளுடைய தர்மத்தின் வழியில் இருக்கக்கூடிய தெய்வ நம்பிக்கை. நம்மை மீறி நடக்கக்கூடியதுக்கு நாம் முயற்சி பண்ணக்கூடாது. நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் நடப்பதை நாம் கட்டுப்படுத்தி நம்மளுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய நம்ம லைஃப்பை நம்ம வாழ்ந்துக்கலாம். தெய்வத்திடம் பயமே தேவையில்லை. தெய்வத்துக்கு நல்லது செய்யணுங்கிற ஒரே ஒரு கோட்பாடு தான் இருக்கும். தாய்க்கு எப்படி தன் பிள்ளைகள் மீது இருக்கக்கூடிய கருணை உண்மையோ அதை போன்றுதான் தெய்வத்துடைய தன்மையும், தாயுடைய மாசாணியின் கருணையும் அதுதான். அப்போ அதை உணர்ந்து கொண்டு அதன் தன்மையில் நீங்கள் வழிபடக்கூடிய நம்பிக்கை தான் உங்களை வந்து காப்பாற்றும், ஈடேற்றும், நல்வழிப்படுத்தும். எத்தனையோ விஷயங்கள்லேருந்து சிரமப்பட்டு அதை பண்ணி இதை பண்ணி வாழ்க்கையில் வீழ்ந்து மறுபடியும் அந்த நல்ல இடத்துக்கு வந்து தாய் மாசாணியுடைய உத்தரவின் வரக்கூடிய இந்த அருள்வாக்கை கேட்டு எத்தனை பெண்கள் நல்வழிப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் தெரியுங்களா? எவ்வளவு பேர் வந்து நம்மளுக்கு ஆடியோ போட்டு ஃபோன் பண்ணி, அண்ணா என் வாழ்க்கையவே மாற்றிருக்கீங்க, தாய் மாற்றிருக்கா அப்படின்னு மனமுருகி எவ்வளவோ பேர் வந்து கண்ணீர் மல்க நன்றி சொல்லும் பொழுது நமக்கே வந்து நெகிழ்ச்சியாகி விடுகிறது. தாயுடைய கருணை அளவு கடந்தது. அப்படி தடமாறி போகிற பெண்களையும், தடுமாறி இருக்கக்கூடிய பெண்களையும், ஏமாற்றி துரோகம் செய்யக்கூடிய பெண்களையும் ஆண்களையும் இந்த சமூகத்தில் மீட்டெடுத்து அவர்களுக்கு ஒரு சுயமான ஒரு நம்பிக்கையான சுயமரியாதையான ஒரு வாழ்க்கை கொடுக்கறது தாய் மாசாணியுடைய நம்பிக்கை தான். அதுதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. காலதாமதம் ஆகுது அப்படிங்கிற ஒரே விஷயத்துக்காக தெய்வம் இல்லை என்று ஆகிவிடாது. நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணுங்கிறதுக்கான ஒரு விஷயம் நீங்கள் நினைக்கிறதை விட தாயுடைய கருணையில், இறைவனுடைய கருணையில் இன்னும் உங்களுக்கு நல்லது நடந்துகிட்ருக்கு. அது என்னென்னா உங்களோட ஆரோக்கியம், உடல் உடல் சார்ந்த விஷயங்கள். இன்றைக்கி நீங்கள் ஒரு உயிரோடு இருக்கீங்க அப்படிங்கிற பெரும் பாக்கியமே தெய்வத்தின் அருங்கிறது தான். எனக்கு ஒன்றுமே பண்ணல, நான் கோயிலுக்கு போக மாட்டேன், வணங்க மாட்டேன், இறைவனே கிடையாது, சாமியே இல்லாடு அப்படின்னா இன்னும் நீங்கள் முடங்கி போய் விடுவீர்கள். நெருக்கடியான காலங்களிலும் மிக மிக மோசமான சூழல்களையும் நமக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய பாதங்கள் மட்டும்தான். அதை நாம் இறுக பற்றி கொண்டு நம்மளுடைய நம்பிக்கை இழக்காமல் அப்பொழுதுதான் நம் உறுதியுடன் இருக்க வேண்டும். தவறான முடிவுகளோ, தேவையில்லாத சிந்தனைகளோ, தவறாக வழிகாட்டக்கூடிய மனிதர்களின் தொடர்போ இந்த கெட்ட நேரங்களில் நம்மளுக்கு வந்து சுற்றிலும் நிற்கும். அதில் ஏமாந்து போயிடவிடக்கூடாது. இதுதான் வாழ்க்கைன்னு போட்டு அங்கே போய் தடுமாறி படுகுழியில் விழுந்து விடக்கூடாது. தொழில் தொடங்குறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன் அப்படின்னு நகை நட்டு வச்சு, அல்ல அடுத்தவங்க ஏதோ உதவி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு மொத்த பணத்தையும் அவங்கள நம்பி கொடுத்துட்டு எத்தனையோ விஷயங்களை இழப்புகள் ஏற்பட்டு துரோகத்தினாலையும் உடலாலையும் பொருளாலையும் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு எத்தனையோ விஷயங்களில் பெண்கள் என்னைக்கு வரைக்குமே சொல்லவான துயருக்கு ஆளாகி அழுது கொண்டு இருக்கிறார்கள். அப்போ யாரை நம்பணுமோ நம்புங்கள், மனிதர்களை நம்புங்கள். ஆனால் உங்களை இழக்கும் அளவிற்கு நம்பிவிடாதீர்கள். உங்கள் பொருளையோ உங்களையோ கொடுக்கும் அளவிற்கு எந்த மனிதரும் இங்கே உண்மையானவர்கள் கிடையாது. அவர்கள் மனிதத்தன்மையில் இருக்கக்கூடிய மிருகங்கள். எப்பொழுதும் அது உங்களை பழிவாங்க காத்து கொண்டே இருக்கும். யாருக்கு நீங்கள் பால் வைக்கிறீர்களோ அவர்களே உங்களை தீண்டுவார்கள், சீண்டுவார்கள், உங்களை நம்பிக்கை துரோகத்திற்கு ஆளாக்குவார்கள். நீங்கள் மிளகாய் அரைக்கிறதுல வந்து அது ஒரு பொருள் காணாமல் போகிறது, பணம் வந்து ஏமாந்து போகிறது, பணத்தை தொலைத்து விடுவது யாருன்னு தெரியல அப்படிங்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு விஷயந்தான். எல்லாத்துக்கும் வந்து அவங்க நல்லா இருக்கக்கூடாது, இவங்க நல்லா இருக்கக்கூடாது, அவங்க அப்படி ஆயிரணும் இப்படி ஆயிரணும், அதெல்லாம் வந்து பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு எதிராகவே திரும்பக்கூடிய விஷயமா மாறிடும். தெய்வத்துடைய தன்மையில் தெய்வத்துடைய நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய அந்த முறையான பரிகாரங்களை செய்யுங்கள், வேண்டுதல் வையுங்க, நல்லது நடக்கும். உறவுகளுக்குள் மிளகாய் அரைப்பது இன்றைக்கி அதிகமாயிருச்சு. ரத்த சொந்தத்துக்குள் நீங்கள் மிளகாய் அரைத்து வழிபட்டீங்கன்னா அது இருக்கிற இடத்துல எல்லாமே அது பரவும். அந்த ரத்தம் எங்கே இருக்கோ அந்த உறவுகளை பூரா அது பாதிக்கும். அப்போ சம்மந்தப்பட்ட உங்களுக்கும் அது திரும்ப வரும். அதனால் மிளகாய் அரைக்கிறதுல அது எந்த தீர்வும் அது கொடுக்காது, நிச்சயமாக கொடுக்காது. அண்ணன் துரோகம் பண்ணிட்டான், தம்பி சொத்து எழுதி வாங்கிட்டான், அக்கா ஏமாற்றிட்டான், தங்கச்சி ஏமாற்றிட்டான், எது இருந்தாலும் நீங்கள் அவர்களுக்கு எதிராக, உறவுகளுக்கு எதிராக நீங்கள் அரைக்கக்கூடிய மிளகாய் அது உங்களையே திருப்பி அடிக்கும். நிச்சயமாக அந்த பாதிப்பை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் எத்தனையோ இருக்குது. நேரடியாக நான் பார்க்குறேன். எங்கள் சொந்தத்திலேயே ஒருத்தர் போய் சொந்த அக்காவுக்கு மச்சானுக்கு அரைச்சிட்டு வந்துட்டு இன்றைக்கி அவங்க பாதிப்படைஞ்சு பல விஷயங்களில் இன்றைக்கி கஷ்டப்பட்டுருக்காங்க. அதுக்கு நிவர்த்தியே இன்றைக்கி எப்படி இரு தேடணும்னு தெரியாமல் அவங்க அப்படியே கண்ணீர் மல்க மருகிட்டு இருக்காங்க. அப்போ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் வந்து நேரடியாக சாட்சியாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லிருந்து அனுபவத்திலிருந்து தான் நாம் இதெல்லாம் பதிவிடுறோம். அப்படிப்பட்ட வழிகாட்டி உள்ள ஒரு தாயுடைய அந்த தன்மையை நாம் வந்து இன்றைக்கி உலகத்திற்கு சொல்லணும் அப்படின்னா அதுக்கு பெரும் பாக்கியத்தை தாய் மாசாணி நம்மளுடைய அந்த வாக்கில் நின்று அவள் கூறக்கூடிய வார்த்தைகள் தான் இது. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இதை கேட்கிறவர்கள் நன்றாகத்தான் இருக்கிறார்கள். என்னுடைய பதிவு அனைத்துமே வந்து மூட நம்பிக்கை சம்மந்தப்பட்டதோ மாய மந்திரங்கள் அது இது அப்படி இப்படிங்கிறதே கிடையாது. தெய்வத்தினுடைய அனுகிரகத்தில் தான் முழுக்க முழுக்க இருக்கும். அதுதான் பலியிடலாமா, அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமான்னு எங்கிட்டே கேட்பாங்க. அதுக்கெல்லாம் இங்கே விஷயமே கிடையாது. பாதிப்படைகிறவர்களுக்கு நிவர்த்தி மட்டும் இங்கே நடக்கும். ஒரு மனிதனை பாதிப்படைவை வை வைப்பதற்கு இங்கே இடம் கிடையாது. பழி வாங்குவதற்கு இடம் கிடையாது. பாவத்தையும் பழியையும் ஏற்பட்டவர்களுக்கு இங்கே நிவர்த்தியாக அதற்கான தீர்வு தான் இங்கே கொடுக்கப்படும். நல்லது தான் இங்கே நடக்கும். அதுக்கான விஷயந்தான் மாசாணியம்மனுடைய சக்தி பீடத்தின் ஆகப்பெரிய கடமையாக இருக்கிறது. அதுதான் தாயுடைய உண்மையான சொரூபத்தின் அன்பின் வெளிப்பாடு அதுதான். அதனால் சொந்த பந்தத்துக்குள்ளே மிளகா அரைக்கிறது அது இது இவங்களுக்கு அவங்களுக்கு இதெல்லாமே வந்து இந்த மிளகாயை தூக்கிட்டே ரொம்ப இது பண்ணாதீங்க. நீங்கள் மிளகா அரைக்கிறது தெய்வத்தின் மீது அரைக்கிறீங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. தெய்வத்திற்கு பால் அபிஷேகம் பண்ணுவாங்க, நெய் அபிஷேகம் பண்ணுவாங்க, தேன் அபிஷேகம் பண்ணுவாங்க. இதெல்லாம் தெய்வத்தை குளிர வைக்கும். மிளகாய் அரைப்பது என்ன என்பது தாயை உணர வைத்து நான் இந்த கஷ்டத்தில் இருக்க என்னை காப்பாற்றுங்கிறத ஒரு விஷயத்தை அவர்கள் தொலைந்து போனதுக்கும் அந்த துளைந்த பணம் திரும்ப வருவதற்கும் யார் எடுத்தாங்க தெரியலைங்கிறதுக்கும் ஆரம்பிக்கப்பட்டது தான். அந்த காலத்தில் ஆடு மாடு கோழி கிளி அந்த மாதிரியான விஷயங்கள், நெல் இதெல்லாம் வந்து திருடிட்டு போயிடுவாங்க. அப்போ அங்கே இருக்க கிராம மக்கள் மிளகாய் இறைத்து பூசி வழிபட்டு அதற்கான நிவர்த்தியை நேர்த்திக்கடனை பாரம்பரியமாக ஒன்றை உருவாக்கி வச்சுருக்காங்க. தொட்டதுக்கெல்லாம் மாசாணியம்மன் கோயில்னால் மிளகா தான். அது கிலோ கணக்கில் ஒருத்தரெல்லாம் அஞ்சு கிலோ கொண்டு வந்து அரைச்சி இது பண்ணியிருக்காங்க. கோயில் நிர்வாகம் அனுமதி இல்லை. ஒரு கைப்பிடி தான்ப்பா அது. ஒரு கையில் ஒரு பச்சை மிளகாய் கிள்ளினாலே நம்மளுக்கு அந்த நெற்கண்ணெல்லாம் எரிச்சலாகி ரொம்ப வேதனைப்படுறோம். அது நிச்சயமாக சில விஷயங்களுக்கு தீர்வாகும், சில விஷயங்களுக்கு அது பாதகமாகவும் முடிந்துவிடும். அதனால் அதை செய்யாதீங்க, பல முறை யோசிங்க. அதற்கு இன்னும் சில நல்ல பரிகாரங்கள் எல்லாம் இருக்குது. கோரிக்கை சீட்டு எழுதி வைக்கிறது, அங்கே போய் எலுமிச்சங்கனியை வந்து அந்த முன்னாடி இருக்கக்கூடிய கொடிக்கம்பத்து பக்கத்தில் வேண்டுதல் பண்ணி குத்தி விடுறது, அன்னதானம் போடுவது, பத்து பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி தர்றேன், என்னோட இந்த பிரச்சனையை தீர்த்து வைத்தாயே அப்படின்னு உங்கள் ஊரில் உங்கள் சொந்த பந்தங்களில் வறுமையாக இருப்பாங்கல்லங்க, ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கி கொடுங்க. ரொம்ப வயசான அம்மா இருக்கும், அந்த அம்மாவுக்கு போய் தாய் மாசாணி வேண்டி ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கிட்டு போய் கையில் ஒரு நூறு இரநூறு பணத்தையும் கொடுத்து முடிஞ்சால் ஒரு ஒரு மாதத்துக்கான மளிகை சாமான் வாங்கி கொடுங்க. இதுதான் அன்னதானம். எத்தனை ஊரில் எத்தனை கோயில்கள் ஒரு விளக்கு போடாமையும் கூட இருக்குது தெரியுங்களா? அங்கே என்ன தெய்வம் இல்லையா? தெய்வத்தினுடைய தன்மையில் அந்த கோயிலை அவர்கள் உருவாக்கலையா? உள்ளூரில் இருக்கக்கூடிய தெருவில் இருக்கக்கூடிய கோயில் எல்லாம் விட்டுறது. எங்கேயோ இருக்கிற கோயிலுக்கு அங்கே போனால் அது நடக்கும், இங்கே போனால் அது நடக்கும், எங்கே போனாலும் உங்களுடைய கர்மால் என்ன இருக்கோ அதுதான் நடக்கும். நம்மளும் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மாசாணி தாயோட மண்ணை வச்சுட்டு வந்தால் நல்லது நடக்குங்கிறாங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். அதுக்காக வந்து நம்ம அது இது அப்படி இப்படின்னு ஊர் ஊராக ஊர் ஊராக கோயில் கோயிலாக சுற்றுறதை முதல்ல நிறுத்துங்க. அதுவே உங்களோட பர் கர்மால பல விஷயங்கள் நல்லது நடக்கும். நல்லா வந்து அனுபவத்தில் சொல்கிறேங்க, கோயில் கோயிலாகவே சுற்றுறாங்கல்ல, அவங்களோட வாழ்க்கையை பாருங்கள், பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். சொல்லனா துயரத்தில் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஆ ஊன்னா கொண்டு போய் மிளகாய் இறைக்கிறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன், அதெல்லாமே இருக்கக்கூடாது. முதல்ல உள்ளூர் கோயிலுங்க, அப்புறம் குலதெய்வ கோயில், அப்புறம் தான் நம்மளுக்கு அந்த கோயிலுக்கு போனால் நல்லா இருக்குமாமா, இங்கே போனால் நல்லா இருக்குமாமா, அங்கே போகலாம் இங்கே போகலாம். தொலை தூரத்தில் இருக்கிற கோயிலுக்கு வருஷத்தில் ஒரு நாள் பிளான் பண்ணலாம். அது குடும்பத்தோடு போகையில் நல்லா மகிழ்ச்சியாக இருக்கும். அட குழந்தைகளெல்லாம் கூட்டிகிட்டு ஒரு ரெண்டு நாள் பயணமாக போயிட்டு வரலாங்க அப்படின்னா வெளியூர்லேருந்து நீங்கள் வந்து போய் எல்லாம் பண்ணையில் அது நல்லபடியாக இருக்கும். திருப்பதி போகிறோம், காளஹஸ்தி போகிறோம், சீரடி சாய்பாபா பார்க்க போகிறோம், அதே மாதிரி ராகவேந்திரர் பார்க்க போகிறோம். இந்த மாதிரியான எல்லா தெய்வங்களுடைய குருமார்களுடைய இடத்துக்கெல்லாம் போகிறோம் இல்லைங்க. அது எல்லாமே தூரம் தொலைவாக இருக்குதுன்னா வருஷத்தில் ஒரு டைம் அது பிளான் பண்ணலாம். பள்ளிக்கூட நாளில் அந்த மாதிரியான ஒரு விசேஷ டைமில் கூட்டம் கூடுற நேரத்தில் இதையெல்லாம் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. முதல்ல கூட்டம் எங்கே முண்டி அடிக்குதோ அங்கே போகிறத நிறுத்துங்க. அதுவே பெரிய கர்மாலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். புரட்டாசி மாதம் திருப்பதி போனாங்க புண்ணியங்க, புரட்டாசி மாதம் போகவே போகாதீங்க. எந்தெந்த நாள் எந்தெந்த கோயிலில் விசேஷமோ அந்த நாளுக்கு அந்த கோயிலுக்கு போகாதீங்க. அதுதான் நான் சொல்கிற ஆன்மீகத்தினுடைய அடிப்படை உண்மைத்தன்மை. முதல்ல அப்படி போனீங்கன்னா உங்களுடைய நிம்மதி போயிடும். அதுக்கப்புறம் அலைச்சல், ஆரோக்கியம் சீர்கேடு, பலவிதமான வியாபாரத்தன்மை உள்ள உணவுகளை தயாரிப்பாங்க. அதில் சுகாதாரம் இருக்காது, தங்கறதுக்கு இடம் இருக்காது. பல்லாயிரம் மக்கள் ஒரே இடத்துல கூடுறதுனால சுற்றுச்சூழல் உடனடியாக அங்கே சீர்கேடுக்கு உருவாகிவிடும், காற்று மாசுபடும். இத்தனையெல்லாம் இருந்து அங்கே போய் அந்த தெய்வத்தை வணங்கணும்னு தெய்வம் உங்களை கூப்பிடவே கிடையாது. அதற்கு அந்த ஊருக்காரங்க அந்த அந்த வருஷம் என்ன பண்ணுவாங்களோ அந்த முறைப்படி பண்ணிக்குவாங்க. நீங்கள் முண்டி அடிச்சுட்டு போய் அப்போ தான் போய் குளிக்கணும், அப்போ தான் போய் இறங்கணும், அப்போ தான் தெய்வம் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஏழு நாட்கள் அனைத்து ஒரு ஒவ்வொரு செகண்டுகளிலும் தெய்வம் அந்தந்த இடத்துலேருந்து அருள் பாலிப்பது தான் இந்த உலகம் இன்ன வரைக்கும் இயங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய ஆகப்பெரிய சக்தி. இதுதான் உண்மை. இதை தெரிஞ்சுக்காமல் நீங்கள் வந்து ஆன்மீகத்திலேயோ பக்தி மார்க்கத்திலேயோ இருந்தீங்கன்னா அது அறியாமை தான். மாதம் மாதம் தவறாமல் ஒரு குடும்பமே போய் கிரிவலம் போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு பல வருஷம் இன்னைக்கு வரைக்கும் அந்த குடும்பத்தில் கடன் பிரச்சனை தீரவே இல்லை. எப்போ பார்த்தாலும் அந்த குடும்பத்தில் எல்லாருமே புலம்புவாங்க. நானும் சொல்லி பார்த்துட்டேன், எத்தனையோ விஷயம் சொல்லி பார்த்துட்டேன். கர்மாவில் இருக்கிறது நடக்குங்க, அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ட்டேன். அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. இப்போ தெய்வம் வந்து என்ன ஏஜெண்டா நம்மளுடைய பிரச்சனைகளை பூரா கொண்டு போய் கொண்டு போய் கொட்ட கொட்ட அதில் தீர்த்துட்டு, கர்மாங்கிறது பிறப்பிலிருந்து வர்றது. இந்த பிறப்பிற்கும் கர்மாவில் இருக்கக்கூடிய அதனுடைய அழுத்தங்களிலிருந்தும் அந்த உண்மை நம்மளுக்கு கசக்கும். அதை ஏற்றுக்கிறதுலிருந்தும் பக்குவத்தை கொடுப்பது தான் தெய்வத்துடைய ஆன்மீகத்துடைய இறை நம்பிக்கையுடைய வேண்டுதல். அதுதான் எனக்கு கூரை பிச்சுட்டு கொடு, நான் அடுத்த நாள் கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிறதுனால அது நடக்கலைன்னா தெய்வம் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. அது உங்களுடைய அறியாமை. அப்போது அறியாமையிலிருந்து தெய்வத்தை அணுகக்கூடிய எந்த விஷயமே நிச்சயமாக உங்களுக்கு நிம்மதியை கொடுக்காது. அது மாதிரி தான் இந்த மிளகா இறைக்கிறது. ஆவுன்னா மூட்டை மூட்டையாக மிளகா மிளகா என்னங்க இது? ஆ மிளகா மண்டி ஏஜெண்டா அது மாசாணியம்மன்? ஆ மிளகா நல்லா வியாபாரம் ஆகணுன்னா வந்து தெய்வத்துடைய அனுகிரகம் இருக்குங்க. அப்படியெல்லாம் இல்லை. அதெல்லாம் மனசில் வச்சுட்டு நீங்கள் இருங்க, நல்லது நடக்கும். தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். விழிப்புணர்வுடன் இருங்கள், சரிங்களா? எல்லா தீய சக்திகளுக்கும் ஒரே தீர்வு தெய்வத்துடைய அனுகிரகத்தில் இருக்கக்கூடிய முறையான பரிகாரங்கள் தான். தெய்வத்தை அணுகி அதை செய்யுங்க, நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.